ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வந்து நம்ம குட் பேட் அக்லி படத்துலேருந்து ஒரு சின்ன update ஒன்று வெளியே வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பிப்ரவரி மாதம் நம்ம விடாமுயற்சி படம் அஜித் சாருக்கு ரிலீஸ் ஆகிருந்துச்சு. அண்ட் அந்த படம் பார்த்தீங்கன்னா ரசிகர் மத்தியில் அந்த அளவுக்கு பேசப்படலை. அண்ட் அந்த படம் ஒரு பயங்கரமான ஒரு ஃப்ளாப் படமாக அமைஞ்ச மத்தியில், ஸோ இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து ப்ரீமியம் ஷோ ஏப்ரல் 9ஆம் தேதி வைக்கலாம் குட் பேட் அக்லிக்கு அப்படின்னு ஒரு தகவல் சொன்னாங்க. பட் இப்போ அந்த படத்துக்கு குட் பேட் அக்லிக்கு ப்ரீமியம் ஷோ வச்சாங்க அப்படின்னா அந்த படம் வந்து ஒரு பயங்கரமாக ஒரு பிரச்சனை வரும் அப்படின்ற மத்தியில் ப்ரீமியர் ஷோ இல்லை அப்படின்னு தகவல் வந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து ஃபேன்ஸ் மத்தியில் ரொம்ப ரொம்ப ஏமாற்றமாக போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.